Hello friends, welcome to RaYaRa's சமையல்.
நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா எக் நூடுல்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கிற மாதிரி எக் நூடுல்ஸ் வீட்டிலே நம்ம எப்படி ரெடி பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஈஸியாக 15 மினிட்ஸில் ஈஸியாக தயாரிச்சிடலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா?
நான் தேவையானது கட் பண்ணியிருக்கேன். ஆனியன், கொடமிளகா, கேரட், கேபேஜ், பச்சை மிளகா, கார்லிக். இங்கே வந்து நான் நூடுல்ஸ் வேக வச்சு வச்சுருக்கேன். ஹக்கா நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் நான் வேக வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வேக வெந்தோடனே எடுத்து தனியாக ஸ்ட்ரெயின் பண்ணி நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஆயில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டாது. இந்த பேனில் வந்து நான் பட்டரும் ஆயிலும் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கார்லிக்கும் பச்சை மிளகா, ஆனியன், கேப்சிகம், கேரட், கேபேஜ் இது எல்லாத்தையுமே நம்ம லைட்டாக வதக்கி விட்டுடலாம். ரெட் சில்லி சாஸ் நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். சோயா சாஸ், பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். தேவைக்கு சால்ட். லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நம்ம ஓரமாக ஒதுக்கிட்டு இதுலேயே நம்ம முட்டை அடித்து ஊற்றிடலாம். இதில் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டுக்கோங்க முட்டையில். ஆல்ரெடி நம்ம பெப்பர் போட்டோம், லைட்டாக ஒரு போட்டால் போதும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். வந்து நம்ம இந்த அளவுக்கு ஸ்க்ரம்பிள் பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு நான் வேக வச்ச நூடுல்ஸை இதில் ஆட் பண்ணிடுறேன். இங்கே பார்த்தீங்களா, எக் நூடுல்ஸ் எவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நம்ம வீட்டிலே சாப்பிட்டா இந்த மாதிரிலாம் பண்ணி நம்மளுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும், சாப்பிட்ற நம்மளுக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் வீட்டிலே பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்ட்டு. இது ஒரு 15 மினிட்ஸில் நம்ம எல்லாம் ரெடியாக பண்ணி வச்சுருந்தோன்னா எல்லாம் அட்டகாசமாக ரெடி ஆகிடும்.
இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அட்டகாசமாக எக் நூடுல்ஸ் வீட்டிலே ரெடி ஆகிடுச்சு அப்படின்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த எக் நூடுல்ஸை நீங்கள் வீட்டிலே கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய vlogs-ஐ ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Tata bye friends. Thanks for வாட்சிங். Bye bye.